வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு காஷ்மீர் ரோஸ் இதுலேருந்து ஆரம்பிக்கலாங்க. நான் டெய்லியும் பூத்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஒரு நாள் கூட நான் விட்றதே இல்லை. நம்மளுக்காக இது பூக்கிற பூவை கொண்டு போய் சாமிக்கிட்ட சேர்த்திடணும். அதுவும் இல்லாமல் பூத்த பூவெல்லாம் பறிச்சிட்டா தான் மறுபடியும் நல்லா தளிர் எடுத்து நிறைய பூக்கள் வைப்பாங்க. இன்றைக்கி பேபி செம்பருத்திலையும் நிறைய பூக்கள் இருக்காங்க. 2, 3, 4, 5, இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, 6. ஆறாச்சுங்களா? இந்த செவ்வந்தி மறுபடியும் கட் பண்ணி நட்டு விட்டேன். பதியும் பாருங்கள் தழைஞ்சிட்ருக்காங்க. வேணா கூட இன்னும் 2 டப்புல போட்டுக்கலாம். அப்புறம் ஒயிட் ரோஸ் இதில் ஒரு 2 இருக்குங்க. இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டுங்க. நேற்று தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த பன்னீர் ரோஸ் எல்லாம் வாடின மாதிரி ஆகியிருந்தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் டக்குன்னு வந்துட்டுனா பரவாயில்ல. இதுலேயும் பாருங்கள் நிறைய பூக்கள் இருக்காங்க. இன்றைக்கி 8:30க்கே வந்துட்டுங்க. பரவாயில்ல, கொஞ்சம் சீக்கிரம் வரங்காட்டியும் ஓரளவுக்கு இருக்காங்க. பன்னீர் ரோஸ் வந்து நல்லா வெயில் ஏற ஏற அப்படியே சுருங்கி வாடிடுறாங்க. இதில் ஒரு மஞ்சள் கலர் செம்பருத்தி இருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு சாதா ரோஸ். சாமிக்கு போட்ட பூவெல்லாம் கொண்டு வந்து பாருங்கள், இங்கேயே கொட்டியிருக்கேன். அடுத்தது இதில் சாதா ரோஸில் ஒரு 3 பூ. ஆரஞ்சு கலர் ஒரே ஒரு பூ இருக்குங்க. அடுக்கு செம்பருத்தி. நேற்று ஜாதி முல்லையும் மல்லியும் அறுவடை பண்ணவே இல்லைங்க.
நேற்று அறுவடை பண்ணலீங்களா? ஏன்னாக்கா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நேற்று காலையில் வந்து பூ அறுவடை பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு போயிட்டேன். எப்பவும் சாயங்காலம் வருவேன் ஒரு டைம், காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் மாடித்தோட்டம் வந்து பார்த்துட்டு எதுனா வேலை இருந்துச்சுன்னா பண்ணிட்டு போவேன். நேற்று வர முடியல, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, தூங்கிட்டே. போய் இப்போ பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்டாங்க பறிக்காததுனால. சரி, இது அப்படியே பறிச்சுட்டு போய் சாமிக்கு வச்சிடலாம். காலையில் கீழே இருந்த பூவெல்லாம் ஒரு அக்கா வந்து சாமிக்கெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாங்க. கீழே இருந்த ஜாதி முல்லை, இருவாச்சி மல்லி ஒன்று ரெண்டு வந்துகிட்ருக்கு. மெயினாக அரளிப்பூ நிறையா இருக்குங்க கீழே. இந்த ரோஸ் கலர் அரளி பறிச்சுட்டு காட்டுறேன், ஃபுல்லாக இருக்காங்க. மொட்டைக்கால் பறிக்கல, பூத்த பூ தான் பறிச்சிட்ருக்கேன். நேற்று ஒரு சிஸ்டராக சப்ஸ்கிரைபரு ஜாதி முல்லை வந்து கட்டிங்ஸ் பதியம் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பணம் கூட ஏதோ தரேன்னு சொல்லி போட்டிருந்தாங்களாம்மா. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, பையன்தான் படித்து சொன்னான். எனக்கு பணமெல்லாம் வேண்டாங்க, நான் கண்டிப்பாக எனக்கு அனுப்ப தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் பதியம் போட்டு அனுப்பிடுவேன். எனக்கு கொரியரெல்லாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கொரியர் அனுப்ப தெரியாதுங்க, கொரியர் அனுப்ப தெரியாது. பசங்களை அனுப்பலாமில்ல, பசங்க படிச்சிருக்காங்கல்லன்னு நீங்கள் கேள்வி எழும். ஆனால் பசங்க காலையில் 7 மணிக்கு போகிறாங்களா, நைட்டு 7 மணிக்கு தான் வர்றாங்க. சனிக்கிழமையும் காலேஜ் இருக்குது, ஒரே நாள் தான் லீவ் இருக்குது. அவங்க கொடுக்குற ஹோம் ஒர்க்கு அவங்களுக்கு படிக்கிறதுக்கே சரியாக போயிடுது. அப்புறம் நான் இதையெல்லாம் கேட்டேன்னா திட்டுவாங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு டைமும் இல்லை, திட்ட மாட்டாங்க, இருந்தாலும் அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு என்னோடய எண்ணம். அப்புறம் லீவு நாளில் வீட்டில் சும்மா இருக்கிறதில்ல, எங்கள் வீட்டுக்காரோட வேலைக்கு போய் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இதெல்லாம் சொல்லிகிட்ருக்க முடியாது இல்லைங்க, அதையும் சொல்ல வரேன். ஸோ சாரி, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்ன பண்ணுறது, அதுக்கு தான் படித்து தொலைஞ்சிருக்கணும். படிக்க சொல்கிறப்ப விளையாடிட்டு மரத்துங்களில் தூரிக்கட்டி ஆடிட்டு விளையாடிட்டு இருந்துட்டு இப்போ உணர்த்தியே வருது, படிச்சிருந்தாகுமே அப்படின்னு இப்போ வருது அறிவு. எல்லாம் பூ கீழே ஓடுதுங்க.
இன்றைக்கி பாருங்கள், ஒரு கை நிறைய கிடச்சிருக்காங்க முல்லைப்பூ. அடுத்தது ஜாதி முல்லை அறுவடை. ஜாதி முல்லையிலேயே நிறைய பூத்துட்ருக்காங்க. இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து கட்டவெல்லாம் முடியாதுங்க, பூத்துட்டாங்க. அப்படியே கொண்டு போய் சாமிக்கு பக்கமாக வச்சு கும்பிடலாம். ஆனால் நல்ல மணமாக நல்லாயிருக்கும். சாயங்காலம் வேணால் பறித்து கட்டி காட்டுறேங்க. இந்த ஜாதி முல்லை ஈஸி தாங்க, கஷ்டமெல்லாம் இல்லை. ஒரு கொடி மாதிரி எங்கேயாச்சும் கிடச்சிச்சின்னா கட் பண்ணிட்டு வந்து நல்லா சுருட்டி விட்டு வைங்க, கண்டிப்பாக தளிர் எடுக்கும். குச்சியாக இருந்தாலும் வெட்டிட்டு வந்து நட்டுட்டு கொஞ்சம் மேலே சாணி தடவி விடுங்க, தளிர் எடுத்துக்கும். நான் ஒரு 2 கொடி தான் கொண்டு வந்து நட்டேன், ரெண்டுமே நல்லா தளிர் எடுத்துட்டாங்க. கீழே இருக்குது, கீழே இருந்து தான் ஒடிச்சிட்டு வந்து மொட்டை மாடியில் நான் பதியம் போட்டேன். இந்த ஜாதி முல்லையும் அப்புறம் இருவாச்சி மல்லியும் அடுக்கு மல்லியும் இது எல்லாமே நான் பதியம் போட்டு தான் செடி கீழே இருக்கிற செடிங்களில் எடுத்துகிட்டு வந்து பதியம் போட்டு தான் எல்லா செடிங்களும் வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் சாதா ரோஸு பன்னீர் ரோஸ் எல்லாம் குச்சி கட் பண்ணி கட் பண்ணி தான் பதியம் போட்டு ஒரு ஒரு செடிக்கு 3 3 பதியம் ரெடி பண்ணியிருக்கேங்க. ஆரம்பத்துலேருந்து பார்க்குற எல்லாருக்கும் தெரியும் என்னோடய வீடியோஸு, நான் எப்படி பதியம் போட்டு அதை எப்படி மண்கலவை ரெடி பண்ணி மாற்றி வச்சேன்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக வர்றவங்களுக்கு தெரியாது. கொக்கோபீட் இருந்தால் போடுவேன், இல்லைன்னா ஆட்டோட எருவு, கொக்கோபீட்டு, அப்புறம் மண்புழு உரம், மண், வேப்பம் புண்ணாக்கு, அவ்வளோதான் மிக்ஸ் பண்ணி செடிங்க வைப்பேன். இந்த தடவை மண்புழு உரம் கூட இல்லைங்க, வெறும் கொக்கோபீட்டு, ஆட்டோட எருவு, வேப்பம் புண்ணாக்கு தான் கலந்து வச்சிட்ருக்கேன் செடிங்க. நல்லா தான் வந்துட்டுருக்காங்க. 8 மணிக்கே வந்ததுனால டேபிள் ரோஸ் எல்லாம் ஓரளவுக்கு தான் தெரியுது, நல்லா தெரியல. இப்போ தான் பூக்கறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடினியம் நாளைக்கு பூத்துருவாங்களோ, நாளைக்கு பூத்துருவாங்கன்னு நினைக்கிறேங்க. இருவாச்சி மல்லி இதில் ஒரு பூ இருக்காங்க. இந்த 2 மட்டும் சாயங்காலம் பூத்துருவாங்க. பாரிஜாதம் 2 இல்லை 3 இருக்குது பாருங்கள். மொத்தம் நாளைக்கு 3 பூ பூக்க போகுதுங்க பாரிஜாதம்.
Red rose, red rose, அப்புறம் பன்னீர் ரோஸ் இருக்காங்க. மூணு பூ இருக்குது. அவ்வளோதான், இன்றைக்கி பூக்கள் அறுவடை முடிஞ்சிச்சு. எல்லா பூவுமே அறுவடை பண்ணிட்டேன். மாடி தோட்டத்து தண்ணி ஊற்றிட்டு கிளம்ப வேண்டியது தான். எவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க பாருங்கள். நான் டெய்லி அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இவ்வளோ இவ்வளோ பூ கிடச்சிட்டே தான் இருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் selvi vlog சேனலுக்கு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Happy gardening.